ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பிஎஸ்வியில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு ஊருக்கு வந்திருக்கிறோம். வந்த இடத்துல நம்ம தம்பி வந்துட்டு கொம்பு தேன் இருக்குது, தேனை எடுத்து தரேன்னு சொல்லியிருந்தான். அதைத்தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதைத்தான் உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதான் கொம்பு தேன். அது கொம்பில் எல்லாமே கூடு கட்டி இது இருக்குது. இப்போ அந்த கொம்பு தேனை எடுக்க போகிறோம். அதை எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டு கொத்தும் வாங்கிட்டான் தேனிக்கிட்டு இருந்து. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்லை, அதை எடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி கொம்பு தேனை எடுத்தான். இப்போ தேனியெல்லாம் அந்த பக்கம் அந்த பக்கம் ஒவ்வொன்றா ஓடிட்டுருக்கு. சரி, இந்த செடியை ஒரே வெட்டாக வெட்டி கொம்பு தேனை எடுத்துடலான்ட்டு ஒரே வெட்டாக வெட்ட போகிறேன். வெட்டியாச்சு. இப்போ அந்த தேனி எல்லாமே ஓடிடுச்சு. இப்போ அந்த தேனோட கூட்டை எடுக்கணும். தேன் கூட்டையும் எடு எடு எடுக்க போகிறோம். அந்த கொம்பவே வெட்டியாச்சு. இது உங்களுக்காக அந்த தேன் கூடு, ஃப்ரெஷ் தேன், ஃப்ரெஷ்ஷான தேன், அப்புறம் அழகாக இருக்கிறது கட்டியிருக்கிறது பாருங்க தேன் கூடு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்கள் எல்லோரும் பார்த்து ரசிக்கட்டும். இன்னும் இது போல் வீடியோக்கள் உங்களுக்கு மேன்மேலும் கொடுக்குறேன். உங்களுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம். செலிப்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக நான் காமிக்கிறேன். நீ மறக்காமல் நம்ம சேனல் அடிக்கடி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.